அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதினோரு நாளாக நம்மளால் வீடியோ போட முடியலங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா அறக்கட்டளை மூலம் இந்த வருஷம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு காலண்டர் அடிச்சிருந்தாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு காலண்டரையும் மக்களை பார்த்து கொண்டு கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். அதனால தான் இந்த பதினோரு நாளாக வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலைங்க. பாப்பாவோட காலாண்டரை பார்த்தீங்கன்னா நான்கு திசைகளிலும் எங்களால் எவ்வளோ தூரம் பயணிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பயணித்து மக்களை பார்த்து ஸ்ரீமதியோட காலாண்டரை கொடுத்துட்டு வந்திருக்கிறோங்க. பாப்பா காலாண்டரை பார்த்ததுமே அனைவரும் வாங்கி மாட்டினாங்க.
ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. வாழ வேண்டிய பிள்ளை, படிக்க வேண்டிய ஒரு குழந்தை, ஒரு அழகு குழந்தைய இப்படி பண்ணிட்டானுலே வருத்தப்பட்டதோட மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக சொல்கிறேம்மா, இந்த நாய்ங்க படுபாவி நாய்ங்களுக்கு நல்லாவே இருக்க மாட்டானுங்க, கண்டிப்பாக நிச்சயம் அவனுங்களுக்கு தண்டனை கிடைக்கும். படிக்க போன ஒரு அழகு குழந்தைய இந்த மாதிரி பண்ணனானுவோ அவனோட குடும்பம் நாசமாக போயிடும் அப்படின்னு அத்தனை பேரும் சொன்னாங்க. எல்லாருமே மனசார ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி, நீதி வெல்லும், கவலையே படாதீங்க அப்படின்னு ஒரு ஆறுதலும் சொன்னாங்க. இந்த நான்கு திசைகளிலும் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போய் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழுதூர், விருத்தாச்சலம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, we Kootrodu, Attur, Salem, Dharmapuri, Namakkal, Erode, Coimbatore, Madurai, Tirunelveli, Palani, Villupuram, Chennai, Tittakudi, Musiri, Sankarapuram, கும்பகோணங்க. இந்த ஊருக்கெல்லாம் போய் நாங்கள் காலாண்டர் கொடுத்தோங்க. அங்கங்கேயும் எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் சப்போர்ட் பண்ணினாங்க, உறுதுணையாகவும் இருந்தாங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிக்கிட்டு எங்கள் கூட அவங்களும் பயணித்து காலாண்டர் கொடுக்க உதவி செஞ்சாங்க. அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்காங்க. இதுதாங்க பாப்பா ஸ்ரீமதியோட காலாண்டரு. இந்த காலாண்டரை தான் போட்டிருக்கோம். இந்த காலாண்டரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நல்லது செய்வோம், நல்லதே செய்வோம், நல்லது மட்டும் செய்வோம். பதிவு எண் நாலு பார் பத்தொம்போது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஸ்ரீமதி அறக்கட்டளை, பெண்களை போற்றுவோம், பெண்களை பாதுகாப்போம் அப்படின்னு எழுதியிருக்கும். என்னையும் உங்கள் குடும்பத்தில் ஒரு குழந்தையாக நினைத்து எனது அறக்கட்டளை சிறப்பாக செயல்பட உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்கோம். தர்மம் செய்வோம், தர்மம் தலை காக்கும், தலைக்கவசம் உயிர் காக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உதவி செய்ய அப்படின்னு பாப்பாவோட இந்த கியூஆர் கோடு போட்டிருக்கோம். அக்கௌண்ட் நம்பரு, பேங்க் நம்பரு இதெல்லாம் போட்டிருக்கோம். இதுதான் இந்த வருஷம் நம்ம ஸ்ரீமதி அறக்கட்டளை மூலம் அடித்த காலண்டருங்க. இதே போல் இன்னும் ரெண்டு மடங்கு அடுத்த வருஷம் நம்ம காலாண்டர் போடணும். இன்னும் அதிக அளவில் ஸ்ரீமதியோட காலாண்டரை எல்லாருக்கும் கொடுக்கணும். இதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவும் பலமாக இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. இது வரைக்கும் ஸ்ரீமதியோட அறக்கட்டளைக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கோம். நமக்கு இந்த காலாண்டர் கொடுக்கும்போது உதவியாகவும் உறுதுணையாகவும் இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லுவாங்க. எப்பவுமே உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுடைய பலமே. தொடர்ந்து பயணிப்போம். வருகிற பத்தாம் தேதி என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போங்க. தொடர்ந்து பயணிப்போம். Justice for Srimathi.
பாப்பாவோட ஃபோட்டோவை போட்டு காலாண்டரை ஒவ்வொரு ஊராக கொடுக்கும்போது மனசு வலியாகவும் வேதனையாகவும் இருந்ததுங்க. நம்ம வந்து கல்யாண பத்திரிக்கையை எடுத்துகிட்டு போய் என் பிள்ளைக்கு கல்யாணம், என் பிள்ளைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊராக சந்தோஷமாக பத்திரிக்கை கொடுக்க வேண்டிய நம்ம பிள்ளையோட ஃபோட்டோவை போட்டு காலாண்டர் கொடுக்க வச்சுட்டானோலே, படுபாவிவோ கொலகார நாய்வோ அப்படின்னு மனசு ரொம்ப வேதனையாகவும் வலியாகவும் இருந்ததுங்க. என் புள்ள ஃபோட்டோவை போட்டு பத்திரிக்கையை அடித்து ஒவ்வொரு வீடாக என் பிள்ளைக்கு கல்யாணம் அப்படின்னு பத்திரிக்கை கொடுக்க வேண்டிய நான் ஒவ்வொரு ஊராக போய் ஸ்ரீமதி அறக்கட்டளை மூலம் நாங்கள் காலாண்டர் போட்டிருக்கோம்னு என் புள்ள ஃபோட்டோவை போட்டு கொடுக்கும் போது மனசு அவ்வளவு கஷ்டமாகவும் வேதனையாகவும் இருந்துச்சு. அந்த பள்ளிக்கூடத்துக்காரி சாந்தி நாதியாரி உன் பிள்ளை என் பிள்ளை மாதிரி நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன் அப்படின்னு சூழ்ச்சி பண்ணி இப்படி என் பிள்ளைய பண்ணிட்டாங்க. அந்த நாதியாரிக்கு என்னான்னு தான் மனசு வந்ததோ, என்னான்னு தான் என் பிள்ளையோட உயிரை போக்குனாலோ, என்னான்னு தான் என் பிள்ளையோட உயிரை மிருகத்தனமா இருந்து போக்குனாலோ தெரியலங்க. மிருகத்துக்கு கூட கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இருக்கும். ஆனா இந்த நாய் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாத என் அம்ட்டு பிள்ளைய இப்படி பண்ணிட்டாளே. அவளோட உள் மனசுக்குள்ளார ஒரு சுழற்சியை வச்சுக்கிட்டு தாங்க கூப்பிட்டுருக்கா. அது தெரியாத ஏமாந்து போய் என் பிள்ளைய இழந்துட்டு தவிச்சு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க.